திருநாவுக்கரசரும் எம்ஜிஆர் அவர்கள் பழையபடியும் அந்த காரில் வந்து பயணம் பண்ணுறாங்க. திருநாவுக்கரசுக்கு பெருமையாக இருக்கும்ல, நம்ம ஊர் வர நேரத்தில் நம்ம ஊர் பக்கத்தில் இறங்கி இந்த நாட்டு நரம்பெல்லாம் தலைவர் பேசியிருக்காருன்னா நான் எவ்வளோ பெருமையாக நினைப்பேன், எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன், நான் ஒரு நல்ல தலைவனை தான் நினச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு வரவே போது ஆஜி உட்காந்துருக்கும் போது இந்த கண்ணாடி அப்படியே இந்த தண்ணி வருது. பெரும்பாலும் ஒரு கண்ணாடி கட்டுமார் தலைவர் அழுகிறாருன்னு ஒன்று இவருக்கு ஒன்றும் புரியல. திருநாவுக்கரசர் தலைவரே ஐயா ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கையை பிடிச்சிட்டார். கையை பிடிச்சா அந்த இதை தான் ராதரை சார் அமுக்குனார் இல்லையா, என்னங்க ஏதாவது சொல்லுங்க ஏதானா. இல்லை, இந்த தமிழ்நாட்டு மக்கள் என் மேலே எந்த அளவுக்கு உயிர் வச்சுருக்காங்க, கண்ணில் தண்ணி வருது, உங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன். அந்த அம்மா சொன்னாங்க பார்த்தியா, நான் உயிரோடு இருக்கும்போது நீ தான் சரியம்மா இருக்கணும் அப்படின்னு, நான் போனதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டு மக்களை மறந்துடாதீங்க அப்படின்னு திருநாவுக்கரசர்கிட்ட எம்ஜிஆர் கையை கொடுத்து பேசுகிறதா அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.